ஹாய், இன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாங்களா? ஒரு வாரம் ஆச்சுங்க மொட்டை மாடிக்கு போய். இன்றைக்கி தான் நம்ம மொட்டை மாடிக்கு போனோம். போய் பார்த்தா என்னடா இது, இது டேரா பூ செடியா இது? அப்படி ஷாக் ஆகிட்டேங்க. எதுக்காக ஷாக் ஆகுன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பூ தாங்க பூத்துச்சு. அதனால் இந்த செடி மேலே எனக்கு ரொம்ப கேர் எடுத்துக்க முடியல. அதுவும் போல் பாருங்கள், இலையெல்லாம் ஓட்ட ஓட்டையாக இருக்குதா, இது செடி வளராதுன்னு சொல்லி ஓரமாகவே ஒதுக்கி விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த செடி நம்ம என்ன செடி, ஒரு பழமொழி தெரியுங்களா, ஒதுக்கி விட்ட குப்பை தான் ஒசந்து வளரும் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி விட்ட செடி தாங்க இன்னைக்கு பம்பரமாக விட்டுருக்குது பூவு. அப்படியே அந்த பூவை பாருங்களேன், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்ட்டு. அவ்வளோதாங்க, நீங்கள் இது பாருங்களேன், என்னால் முடியல பார்க்க பார்க்க. சரி இதுதான் இப்படி இருக்குதா அப்படின்னு பார்த்தா இன்னும் நிறைய மொக்குங்க இருந்துச்சுங்க. எப்பயுமே ஒரு ஒரு மொக்கு வெயிட்டு தாங்க முடியாது, விழுந்துரும். இந்த செடி வளராதுன்னு ஓரம் கட்டி வச்சுருந்தோம் பார்த்துக்கோங்களேன். கடைசியில் இப்போ இதுதாங்க சூப்பராக இருக்குது பூவுங்களே. அவ்வளோதான், அடுத்த வாரம் 2 பூ விடும் பாருங்கள். நிறைய மொக்கு இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பூ பிடிக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுக்கப்புறம் மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ரிலேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்.